ஓம் அமிர்தேஸ்வரி நமக. இன்னைக்கு உபதேசாமிர்தம்ல அம்மாவின் குழந்தை பருவ நினைவுகள், amma சின்ன வயசுல எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்ற கதையை தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். amma வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு கண் கலங்குனாங்களாம். என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தா அம்மாவுடைய சின்ன வயசு நினைவுகளெல்லாம் நினச்சி பார்த்து தான் amma கண் கலங்குறாங்க அப்படின்றது தெரிய வருதாம். அப்போ amma சொல்கிறாங்களாம், amma வந்து இறைவனை தேட தொடங்கியதுலேருந்து இறைவனை அடையிற வரைக்கும் அம்மாவுடைய நிலை எப்படி தெரியுமா இருந்ததாம்? வேதனையால துடிப்பாங்களாம், வேதனையால துடிப்பாங்களாம். amma சொல்லியிருக்காங்க, ஸ்டேஜில் மைக் பிடிச்சி சொல்லியிருக்காங்க, இறைவனை பார்க்கணும் அப்படின்ற எண்ணம் எப்படி இருக்குமான்னு தெரியுமா? உடம்புல வந்து மிளகாத்தூளை போட்டு தேய்ச்சா எப்படி இருக்கும், அப்படி எரியுமா, தாங்க முடியாதான் அந்த துடிப்பு வந்து அப்படி இருக்குமா. நம்ம வந்து இப்படி கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். அப்போ நம்மளுக்கு இது வந்து amma சொல்கிறது நம்மளுக்கு நல்லா புரியும். இப்போ இந்த தவிப்பு எல்லாருக்குமே வந்திருக்கும். அம்மாவுக்கு இறைவன் மேலே வந்திருக்கு, நமக்கு வேற எதுலையாவது வந்திருக்கும். உணர்வுகள் எல்லாமே ஒன்று தான். ஓகே, இப்போ எக்ஸாம்பிள், யாராவது நம்மளை விட்டு இறந்துட்டாங்க அப்படின்னா அதை தாங்க முடியாமல் த அது ஏற்றுக்கவே முடியாத தவிப்போம் தெரியுமா? அந்த தவிப்பை எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். இந்த லவ் ஃபெயிலியர்லாம் ஆயிடுச்சுன்னா தவிப்பாங்க தெரியுமா, அவன் விட்டுட்டு போயிட்டானே, அவன் இல்லையேன்னு தவிப்பாங்க தெரியுமா? அந்த ஃபீலை வந்து நம்ம வந்து அந்த உணர்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். அந்த உணர்வு எப்படி இருக்குன்றதுக்காக சொல்கிறேன். ஏன்னா இறைவனுக்காக அழுகுறவங்க எந்த ஃபீல் இருக்கோ அது எல்லாமே நம்ம லைஃப்பில் அனுபவிச்சிருப்போம். ஆனால் வேற விஷயத்துக்கு அனுபவிச்சிருப்போம். ஆனால் அது இறைவன்கிட்ட அனுபவிக்கணும். அதுக்காக வந்து அம்மாவுடைய கண்ணீரும் நம்மளுடைய விஷயத்தையும் நான் கம்பேர் பண்ணலை. ஏன்னா அம்மாவோடது அதிகம், ஏன்னா அவங்க காளி தேவி, இறைவனோடது அதிகம். நம்ம எக்ஸாம்பிள் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக, அந்த உணர்வு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இதை வந்து கம்பேர் பண்ணி நம்ம செக் பண்ணிக்கலான்ட்டு. ஸோ அம்மாவோட நிலை எப்படி இருக்குமா அப்படின்னா, அம்மாவுடைய கண்ணில் இருக்கிற தண்ணி வத்துனதே கிடையாதான். எந்நேரமும் தண்ணி வந்துக்கிட்டே இருக்குமா. ஐயோ, அப்போ நினச்சி பாருங்க, ஐயோ krishna, நம்மளுக்கு இப்போ எவ்வளோ நேரம் தண்ணி வரும்? ஒரு விஷயத்துக்காக நம்ம அழுதா கூட ஒரு ஸ்டேஜில் கண்ணில் தண்ணி வத்தி போயிடும். amma வந்து பாருங்க, amma வந்து ஒரு கடவுள், அவங்க வந்து சும்மாவா சொல்லுவாங்க, கண்ணில் தண்ணி வத்துனதே இல்லைன்றாங்க. அப்போ எவ்வளோ தண்ணி வந்திருக்கும், எவ்வளோ தண்ணி வந்திருக்கும், வற்றியதே இல்லை. இதெல்லாம் சும்மாலாம் எழுத மாட்டாங்க மகான்கள். வந்து ஒரு வார்த்தை சொல்கிறாங்க அப்படின்னா அது சும்மாலாம் கிடையாது, அதுக்கு ஆயிரம் அர்த்தம் இருக்கும். அப்போது கண்ணில் இருக்கிற தண்ணி வற்றினதே கிடையாது. நம்மளே ஒரு விஷயத்துக்கு அழுகுறோம் அப்படின்னா ஒரு ஸ்டேஜ்க்கு முன்னாடி கண்ணில் தண்ணியே வராது, ஆனால் சோகம் இருக்கும், த தண்ணி வராது. அப்போ அந்த தண்ணி கண்ணில் தண்ணி வரும்போது நம்ம எந்த கதறல்ல கதறோமோ அந்த உணர்வு நீடிச்சிருக்கு அம்மாவுக்கு. இந்த பாயிண்ட்டை நம்ம நோட் பண்ணணும். என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு விஷயத்துக்கு அழுகுறோம் அப்படின்னா அழுவோம், அப்புறம் அந்த பெயின் கொஞ்சம் கம்மியாகும், பெயின் கொஞ்சம் கம்மியாகும், அது ஒரு ஸ்டேஜில் சுத்தமாக அந்த பெயினே போயிடும். கரெக்டாக? அதாவது இப்போ நம்ம ஒரு விஷயத்துக்கு அழுகுறோம் அப்படின்னா அப்படியே அழுது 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 கொஞ்சம் நேரத்தில் நம்பிக்கை வந்துடும், விடு பார்த்துக்கலாம், நம்ம அடுத்தது பார்க்கலாம், இதில் ஃபோக்கஸ் பண்ணலாம், ஏதாவது ஒரு தைரியமாக நம்மளுக்கு வரும் இல்லையா? ஆனால் amma பாருங்க, அந்த அழுகும் போது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் உங்களுக்கு என்ன ஃபீல் இருக்கோ அந்த ஃபீல் கண்டினியூ ஆயிருக்கு. அப்போதானே அந்த கண்ணீர் வரும்.
ஓகேவா? உண்மையாவே இறைவனுக்காக நம்ம ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னா அதுக்கு ஸ்டாப்பிங்கே கிடையாது, அது போயிட்டே இருக்கும், அதே ஃபீல்ல போயிட்டு இருக்கும். மகான்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது மகான்கள் சொல்லுவாங்க, இறைவன் கிட்ட அனுபவிக்கிற அந்த சந்தோஷத்துக்கு எண்டே கிடையாதான். இப்போ ஒரு கணவன் மனைவி ஒரு உறவுல இருக்காங்கன்னா கூட அதுக்கு ஒரு எண்ட் இருக்கு. பத்து நிமிஷம், அஞ்சு நிமிஷம், ஒரு மணி நேரம் அந்த ஃபீல்ல அவங்க இருப்பாங்க, அதுக்கப்புறம் அது நார்மல் ஆயிடும். ஆனா இறைவன் கூட நம்ம எந்த ஒரு பாவத்துல இருந்தாலும் சரி, இறைவனோட அந்த ஐக்கியத்துல இருக்கும்போது அதுக்கு எண்டே கிடையாதான், அது நீடிச்சுக்கிட்டே இருக்குமா. அதுதான் இதுல பெரிய ஹைலைட்டே. நமக்கு எந்த உணர்வுகள் வந்தாலும் அந்த உணர்வுகள் கொஞ்ச நேரத்துல போயிடும். ஆனா இறைவன் மீது வரக்கூடிய அந்த உணர்வுக்கு எண்டே கிடையாதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி பாருங்க, அம்மாவுடைய கண்ணீர் வந்து வற்றினதே கிடையாதுன்றாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அதாவது நைட் ஆயிடுச்சுன்னா போதுமா, அப்படியே இதயம் தவிக்குமா. அப்பா உண்மைதானே? யோசிச்சு பாருங்களேன். இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு கவலை இருக்கு அப்படின்னா பகல்ல கூட அந்த கவலையை சமாளிச்சிடலாம், ஏன்னா கூட நிறைய பேர் இருப்பாங்க, அவங்கள பார்க்கும்போது ஒரு மனதைரியம் நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இரவு நேரத்துல நம்ம தனிமையில இருப்போம், அது நம்மளை வந்து குலுக்கி எடுத்துரும். அந்த நைட்டு நம்மளால தூங்கவே முடியாதுப்பா. நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு கவலைன்னா நைட்டு தான் நம்ம தவிப்போம் ஓவரா. அப்ப பாருங்க, அம்மாவுக்கு அந்த இரவு நேரம் வந்தாலே தவிக்கிறது தாங்க முடியாதான். ஏன்னா நம்ம எங்கேயுமே போக மாட்டோம், ஒரே ரூம்ல உட்காந்துருப்போம். கரெக்டா? பகல்லையாவது அங்கே போவோம் இங்கே போவோம், எதையாவது பார்ப்போம், கொஞ்சம் நம்மளை சமாதானப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த நைட் நேரத்துல நம்ம எங்கேயுமே போக மாட்டோம். ஒரு விதமான அந்த அழுத்தம், மன அழுத்தம் ரொம்ப அதிகமாயிடும். அம்மா வந்து நைட்ல ரொம்ப ரொம்ப இதயம் அப்படியே தவிச்சிருக்கான் அம்மாக்கு. அது மட்டும் இல்லாம மேலும் ஒரு நாள் கூட போய்விட்டதே, இறைவனை வந்து நம்ம பார்க்காம ஒரு நாள் வீணாயிடுச்சே, ஐயோ ஒரு நாள் நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோமே, இன்னைக்கு போயிடுச்சா, அப்ப இந்த நாள் வந்து இந்த நாளுக்கே அர்த்தம் இல்லாம ஆயிடுச்சே, நான் இறைவனை இன்னைக்கு பார்க்கல, இறைவனோட இன்னைக்கு நான் உறவாடல, அப்ப இந்த நாள் வேஸ்ட், எதுக்கு இந்த நாள் என் வாழ்க்கையில, இந்த நாள் எனக்கு வேண்டவே வேண்டாம், நான் கடவுளோடயே இல்லை பாருங்களேன் அப்படின்னு அம்மாவுடைய மனசு அந்த இறைவனை இறைவனை விட்டு அந்த ஒரு நாள் வீணாயிடுச்சுன்னு அப்படி துடிக்குமா. அப்புறம் அம்மா தூங்கவே மாட்டாங்களாம். ஏன்னா தூங்கிட்டாங்க அப்படின்னா அந்த டைம்ல இறைவன் வந்துட்டு போயிட்டாங்கன்னா நம்ம தூங்கிட்டோம்னா பார்க்காம போயிடுவோமே அப்படின்றதுக்காக அந்த தூக்கத்தையே அம்மா வெறுத்துருக்காங்க. தூ தூங்கவே மாட்டாங்களாம். அப்படி தூக்கம் வந்துருச்சுன்னா கூட என்ன பண்ணுவாங்களாம், தன்னுடைய கையை வந்து அப்படியே வாயால க பல்லால கட்டிப்பாங்க, கட்டிச்சு கடிச்சு அந்த தூக்கத்தை வந்து தட்டி விடுவாங்களாம். இல்லை, இது எப்பேற்பட்ட அன்பு பாருங்க. மனுஷன் கூட ஒரு மனுஷன் மேல இவ்வளோ அன்பெல்லாம் வைக்க முடியாது. தூங்காம, ஏன்னா இறைவன் கிட்ட மட்டும்தான் அந்த அன்பு வைக்கணும். ஏன்னா அவர் ஒரு நிமிஷம் விடாம நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறவர். இப்போ நம்ம எத்தனையோ மனுஷங்க மனுஷங்க கூட வாழ்றோம். எத்தனை பேர் உங்களை கவனிச்சுட்டே இருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க? எந்நேரமும் உங்களை நினைச்சிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? யாராலேயும் முடியாது. ஆனா இறைவன் ஒரு நிமிடம் விடாம உங்களை கவனிப்பார், ஒரு நிமிஷம் விடாம உங்களை நினைப்பார்.
அவரால் நீங்கள் உங்களை விட்டு இருக்க முடியாது, உங்களாலேயும் அவரை விட்டு இருக்க முடியாதுன்ற நிலைமைக்கு நம்ம எல்லாரும் வரணும். அப்போது amma வந்து சின்ன வயசு இல்லையா, இதெல்லாம் சொல்லி, அதாவது இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கிறாரு தான், ஆனால் அம்மாவோட ஏக்கம் உச்சக்கட்ட நிலை. அம்மாவுக்கு வந்து அந்த ஆறுதல் கிடைக்கிறதுக்கே ரொம்ப டைம் எடுத்துச்சு. அவ்வளோ தீவிரமான அந்த இதில் இருந்திருக்காங்க. ஸோ ஏன் amma அப்படி இருக்கணும், அதுக்கும் ரீசன் இருக்குது. ஏன்னா amma குரு வந்து அழுதுட்டாங்க அப்படின்னா சீடர்கள் கொஞ்சம் அழாமல் ஈஸியாக ட்ராவல் பண்ணலாம், அதான் உண்மை. இப்போ வந்து ராமகிருஷ்ணர் வந்து தன்னுடைய சீடர்களுக்காக புற்றுநோயையே தன்னோட தொண்டையில வந்து வர வச்சுக்கிட்டாரு. ஏன்னா அவங்கள இவர் கர்மாவை கழிச்சிட்டாருன்னா மற்றவங்களாம் நிம்மதியாக அடுத்த லெவலில் போயிட்டு இருக்கலாம். அதனால தான் நான் நினச்சிக்கிட்டேன், amma வந்து பிரேம பக்தியை சொல்லிக் கொடுக்க வந்துட்டாங்க, amma அழுதே கழிச்சிட்டாங்க. அப்பதான் இந்த பக்தைகள் நான் அழ வேண்டியதெல்லாம் அதை நம்மளாம் சேர்ந்து அழ வேண்டியதை அம்மாவே ஒட்டுமொத்தமாக அழுதுருக்காங்க. அப்போ நம்ம லைட்டாக அழுதுட்டு அடுத்த நிலைக்கு நம்ம டக்கு டக்குன்னு amma கொண்டு போயிடுவாங்க அப்படின்னு அப்படின்றது ஒரு காரணமாக இருக்கலாம். ஓகே, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சில சமயங்களில் பாருங்க, amma வந்து அந்த வேதனை தாங்க முடியாமல் தரையில் வந்து உருண்டு புரண்டு அழுவாங்களாம். சில சமயங்களில் வந்து பகவானை வந்து வாய் விட்டு கத்தி கூப்பிடுவாங்களாம். நான் பார்த்துருக்கேன், அம்மாவோட வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம், ஒரு இங்கிலீஷ் வீடியோ வரும், அம்மாவுடைய வாழ்க்கை வரலாறு ஆக்ட் பண்ணி நடித்து போட்டிருப்பாங்க, சூப்பராக இருக்கும். அதில் வந்து உன்னி krishna உன்னிக்கண்ணா அப்படின்னு amma அந்த சேரெல்லாம் எடுத்து தலையில பூசிக்கிட்டு அப்படி கத்துவாங்க. ஸோ அப்படி வந்து வாய் விட்டு கத்துவாங்களாம். மற்ற நேரங்களில் சிரிக்கவே தோணாதான். உன்னை பார்க்காம எனக்கு எதுக்கு சிரிப்பு, இறைவன் இறைவன் நான் உனக்காக ஏங்குறேன், உன்னை நான் பார்க்கல, எனக்கு எங்க இருந்து சிரிப்பு வரும் அப்படின்னு சிரிப்பே வராதான் அம்மாக்கு. அம்மாக்கு பாருங்க, பசி எடுக்காதான், தூக்கம் வராதான், எதுக்காக குளிக்கணும், எதுக்காக சாப்பிடணும் அப்படின்னு, நான் எதுக்காக இந்த வாழ்க்கையை வாழணும் அப்படின்ற அந்த வேதனையில இருந்திருக்காங்க. நிச்சயமா இது எல்லா இந்த வேதனைகளை நம்மளும் ஃபீல் பண்ணியிருப்போம், எல்லாருமே ஃபீல் பண்ணியிருப்போம். ஆனால் நம்ம எல்லாம் வந்து இந்த லவ்க்காக இல்லை வேற ஏதாவது ஒரு இழப்புக்காக கண்டிப்பாக பண்ணியிருக்கலாம். அந்த உணர்வுகளையும் நம்ம மனித உறவு எதுக்கு எடுத்துட்டு வரோம், மனித உடல் எதுக்கு எடுத்துட்டு வரோம், அந்த உணர்வை அனுபவிக்க தானே. எல்லா உணர்வுகளையும் நம்ம அனுபவிச்சு அந்த உணர்வு எல்லாத்துக்கும் அதிபதியான இறைவன் கிட்ட தான் அந்த உணர்வை வைக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் பூமிக்கே வரும். ஸோ இதெல்லாம் amma சொன்னதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் அமைதியாகிறாங்களாம். அமைதியாயிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து amma சொல்கிறாங்க என்ன அப்படின்னா, இப்போ முக்கியமான விஷயத்த amma நம்மளுக்கெல்லாம் சொல்கிறாங்க, நல்லா கவனமாக கேளுங்க. அதாவது ஆன்மீகத்தில் நம்மளுக்கு இறைவனே உலகம், இறைவனே உயிர்னு வாழும்போது இந்த உலகத்து மீது வெறுப்பு வருமா, எதை பார்த்தாலும் வெறுப்பு வருமா, யார்கிட்டயுமே பேச பிடிக்காதான். சரி, அம்மாவுடைய நிலை எப்படி இருந்தது இதில் சொல்கிறாங்க பாருங்க. அம்மாவுக்கு எப்படி இருந்ததுன்னா, இந்த உலகமே பிடிக்காம போன மாதிரி இருந்துச்சாம். ஆனால் amma என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் நம்ம கடந்து செல்லணும், அதுக்காக நம்ம அதை வந்து வெறுத்துறக்கூடாது. அந்த உணர்வு வரும், வெறுப்பு வருமா, ஆனால் அந்த வெறுப்புக்கு நம்ம இடம் தரக்கூடாது, அதை கடந்து செல்லணுமா, எல்லாத்தையுமே இறைவனை காண நம்ம முயற்சிக்கணுமா.
அப்புறம் amma வந்து சிறு வயசுல இருக்கும்போது சன்னியாசிகளை பார்க்கும்போது அளவற்ற அன்பு வருமா. அவங்கள பார்த்தோன்னே அவங்க யாராவது பட்டினி கடந்துட்டாங்கன்னா வீட்டில் இருக்கிற உணவெல்லாம் தூக்கிட்டு போய் அவங்க கிட்ட கொடுக்கணுன்ற எண்ணம் வருமா. அது திருடிட்டு எடுத்துட்டு போய் கொடுப்பாங்களாம். ஆனா அவங்கள தவிர்த்து வேற யாரையாவது பார்க்கும்போது கோபம் வருமா, இவங்களாம் என்ன வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கோபம் வருமா. அது மட்டும் இல்லாம இயற்கையை பார்த்தாங்க அப்படின்னா திட்டு திட்டுன்னு திட்டுவாங்களாமா. ஏன்னா இயற்கை தானே மாயை, இந்த மாயையில தான் நம்ம வந்து மாட்டிக்கிட்டு இருக்கோம். யோசிச்சு பாருங்களேன், இந்த இயற்கை ஒரு வித ஒரு விஷயத்த படைச்சிட்டு இதுதான் உண்மைன்றத மாதிரி நம்ம கிட்ட காட்டுது. இந்த பூமி தான் உண்மை, காற்று தான் உண்மை, மரம் செடி கொடி தான் உண்மை, இந்த பில்டிங் இருக்கு இந்த பில்டிங் உண்மை, இந்த மனுஷன் நடந்துகிட்டு இருக்கான் பாரு இவெல்லாம் உண்மை அப்படின்னு காட்டுது இல்லையே. ஆக்சுவலி உண்மை அது இல்லை, நம்ம எல்லாருமே ஆத்மா. இது வந்து ஒரு பிரபஞ்சம், இந்த மாதிரி பல பிரபஞ்சம் இருக்கு. நம்ம பிரபஞ்சத்துக்கு சொந்தம் கிடையாது, நம்ம இறைவனுக்கு சொந்தம். ஆனா இந்த பிரபஞ்சம் வந்து ஒரு மாயை மாதிரி காட்டினதுனால இதுதான் உண்மைன்னு நம்ம நம்புறோம். எப்படி தேட்டருக்குள்ள போனோடனே ஓடுற படத்தை உண்மைன்னு நம்பி அதற்கான உணர்வுகளை கொடுத்து நம்ம அழுதுகிட்டே பார்த்துக்கிட்டு இருக்கோமோ, வெளியே வந்ததுக்கு அப்புறம் தானே இது உண்மையே இல்லை, சும்மா அது ஒரு சீன் போல் இருக்குன்னு தெரியுது இல்லையா? அந்த அந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணுமா. அப்ப அம்மாக்கு தெரிஞ்சிருச்சு இது எதுவுமே உண்மை கிடையாதுன்னு. அதனாலேயே இந்த இயற்கையை பார்த்தா amma வந்து கெட்ட கெட்ட வார்த்தை, அதாவது வாயில என்ன வர வார்த்தை, வாயில எந்த வார்த்தை வருமோ amma அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, என் வாயில என்ன வார்த்தை வருமோ அதெல்லாம் சொல்லி நான் திட்டுவேன் அப்படின்னு சொல்லி சாப்பாடை பார்த்தா துப்பிடுவாங்களாம். எனக்கு சாப்பாடே வேணாம்னு சொல்லிட்டு சாப்பாடுல துப்பிடுவாங்களாம். அவ்வளோ கோவம் வருமா, யார்கிட்டையும் பேச பிடிக்காதான், பழக பிடிக்காதான், அப்படியே ஒரு மாதிரி வெறுப்பான ஒரு ஃபீல்லையே இருந்திருக்காங்களாம். amma ஒரு ஸ்டேஜில் பைத்தியம் மாதிரி அந்த நிலையை வந்து வர்ணிக்கவே முடியல, நான் ஒரு பைத்தியமாவே ஆயிட்டேன், எனக்கு எதுவுமே பிடிக்கல, ஏன்னா இங்கே எதுவுமே உண்மை இல்லை. பாருங்களேன், நான் என்ன சொல்றது, இந்த ஃபீல்லாம் உண்மையாகவே ஆன்மீகத்தில் நம்ம இருக்க இருக்க எதுவுமே பிடிக்காது. அதாவது நீங்கள் ஒரு பியூருக்கு போயிட்டு இருப்பீங்களா, நீங்கள் ஒரு பியூர் ஸ்டேட்டுக்கு போகும்போது உங்களுக்கு கெட்ட, அதாவது ஒருத்தவங்க உங்ககிட்ட பேசும்போது அவங்களுடைய உள்நோக்கம் உங்களுக்கு புரிஞ்சிடும். ஏன்னா நீங்களே உங்களுடைய நானுன்ற தன்மையை அழிக்கிறதுக்கு போராடிட்டு இருக்கீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, எதுவுமே நான் இல்லை, எல்லாமே இறைவனுடைய செயல், அதெல்லாம் நீங்கள் கற்றுக்கும் போது உங்ககிட்ட யாராவது வந்து சும்மா புகழ்ந்து அவங்கள பற்றி புகழ்ந்து பேசினாலோ, அவங்கள பற்றி தூக்கி வச்சு பேசினாலோ, இல்லை அவங்க அவங்களுடைய எண்ணம் வந்து சரியில்லைன்னு உங்களுக்கு தெரிஞ்சாலோ உங்களுக்கு ஒரு மாதிரி வெறுப்பு உணர்வு வரும். அவங்க கிட்ட பேசவே உங்களுக்கு பிடிக்காது. ஆனால் இதுவே ஆன்மீக நிலையில உங்களை மாதிரியே இருக்கிறவங்கள பார்க்கும்போது உங்களுக்கு அப்படியே சந்தோஷம் வரும். இதெல்லாம் நிறைய பேருக்கு நடந்திருக்கும். எனக்கு கண்டிப்பாக இந்த ஃபீல் எல்லாமே இருக்கு. ஆனால் அந்த amma அளவுக்குலாம் நான் கம்பேர் பண்ணக்கூடாது, அம்மாவுடைய சிஷ்யை நான். ஸோ இந்த மாதிரி ஃபீல்லாம் amma எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் காட்டியிருக்காங்க. எனக்கு அந்த மாதிரிலாம் தோணியிருக்கு. அப்போலாம் நினச்சிப்பேன், மம்மி இந்த மாதிரிலாம் வந்து எனக்கு கோவம் வருது, வெறுத்துறக்கூடாது வெறுத்துறக்கூடாது அப்படின்ற ஒரு ஃபீல். ஏன்னா amma வந்து அதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க, வெறுத்துறக்கூடாது அப்படின்னு. அப்புறம் amma சொல்கிறாங்க, யாராவது நேரில் வரதை பார்த்தா, இந்த உலக வாழ்க்கையை வாழ்கிறவங்க நேரில் பார்த்தா சேரை தூக்கி மேலே அடிக்கணும்னு தோணுமா. ஓகே, யாராவது கஷ்டப்படுறவங்கள பார்க்குறாங்க அப்படின்னா அம்மாவுக்கு கருணை இல்லையா? அதை தாண்டி வேற என்ன திரும்ப வரும், அவங்க ஆசைப்பட்டதுனால தானே கஷ்டப்படுறீங்க, ஆசைப்பட்டீங்கல்ல கஷ்டப்படுறீங்களா, நல்லா கஷ்டப்படுங்க அப்படின்ற தாட் தான் வருமா. ஆனால் கொஞ்ச நாள் போக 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 அம்மாவுக்கு வந்து அந்த எண்ணம் மாற ஆரம்பிச்சிச்சான். எப்படின்னா, அதான் கடவுள் உள்ளே பூந்துட்டார்ல, சொல்லி கொடுப்பாரு. அம்மாவுக்கு என்ன ஃபீல் வருது அப்படின்னா, இவங்க ஆமாம் உண்மையாகவே கர்மாவுக்காக தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ஆனால் அதை அறியாமல் தானே கஷ்டப்படுறாங்க. இந்த வேதனை ஏன் அனுபவிக்கிறேன்னு தெரியாமல் அறியாமையில் போய் மாட்டிக்கிட்டாங்கல்ல, அதை யோசிச்சு ரியலைஸ் பண்ணுங்களேன். இப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு கஷ்டப்படுறாங்க, உண்மையாகவே தெரியாமல் மாட்டிக்கிட்டாங்க, ஆனால் அது ஒரு அறியாமையில தானே அவங்க மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு அந்த அந்த உண்மையை ரியலைஸ் பண்ணும்போது அம்மாவுக்கு வந்து கருணை பிறக்க ஆரம்பிச்சுதான். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அந்த கோபம்ன்றது அடியோட நீங்கிடுச்சான். ஒரு துளி கூட கிடையாதுன்றாங்க. ஒரு துளி கூட இல்லாம அடியோடு நீங்கி அம்மாக்கு எந்த உணர்வு வந்துருச்சு அப்படின்னா ஒரு தாய்மை உணர்வு வந்துருச்சான். இப்போ நீங்க பெத்த குழந்தை, ஒரு கை குழந்தை உட்கார்ந்துட்டு இருக்கு, நீங்க சாப்பிட்ட சாப்பாடுல தண்ணி ஊத்திடுது, பசியோடு வந்திருக்கீங்க, சாப்பிட்ட சாப்பாடுல தண்ணி ஊத்திடுது, இல்லை உங்க மேலேயே உச்சா போயிடுது, இல்லை உங்க மேலே துப்பிடுது, உங்க மேலேயே வாந்தி எடுத்துருது அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒன்றுமே ஃபீல் ஆகாது. ஐயோ என் குழந்தைக்கு ஏதோ ஆயிடுச்சு போல் இருக்கு, அதனால தான் இப்படி இப்படி பண்ணிருக்கு போல் இருக்குன்னு அதை ஏற்றுப்பீங்க. அந்த தாய்மை உணர்வு அம்மாவுக்கு வந்துடுச்சான் ஒரு ஸ்டேஜில். எல்லாருமே என் குழந்தைன்ற, ஏன்னா அவங்க தான் பரமாத்மா ஆயிட்டாங்க இல்லையா? பரமாத்மா அந்த பரம்பொருளோட கலந்துட்டோம் அப்படின்னா எல்லாருமே அவங்களோட குழந்தைய தானே தெரிவாங்க. இப்போ நீங்கள் எப்படி சொல்கிறது, ஓகே, இப்போது நீங்கள் ஒரு கை நிறைய சாம்பார் வைக்கிறீங்க, ஒரு கிண்ணம் நிறைய சாம்பார் வச்சுருக்கீங்க, அதை எடுத்துகிட்டு ஹாலில் வைக்க வரீங்க. தவறுதெல்லாம் உங்கள் கை தவறி கீழே விழுந்து எல்லா சாம்பாரும் நஷ்டமாயிடுச்சு. உங்களுக்கு வருத்தமாக இருக்குமே தவிர்த்து உங்கள் மேலே கோவம் வருமா? ஆனால் அதே சாம்பாரை வேற ஒருத்தவங்க கீழே ஊற்றிட்டாங்கன்னா கோவம் பொத்துக்கிட்டு வரும். அந்த கோவம் பொத்துக்கிட்டு வரும், கரெக்டா? ஆனால் அதே விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா ஓகே கோவம் வரலாம், ஆனால் இன்னொருத்தவங்க மேலே வரக்கூடிய அளவுக்கு வருமான்னு கேட்டால் இல்லை, வருத்தம் வரும், ஒரு மாதிரி கவலை வந்துடும், உங்களுக்கு கவலை வரும். கோவத்துக்கு பதில் ஐயோ போச்சு போச்சு எல்லாம் போச்சு, இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு செஞ்சனே போச்சேன்ற ஃபீல் தான் வருமே தவிர்த்து அப்படியே வெறித்தனமான கோவம்லாம் வராது. ஆனால் இன்னொருத்தவங்க போது தானே கோவம் வருது. அப்போது amma வந்து இறைவனோட ஐக்கியமான உடனே நம்மளாம் இன்னொருத்தவங்களாம் அவங்களுக்கு தெரியல, அவங்க எல் அவங்களாவே தெரியுறாங்க. amma சொல்றாங்க, நான் தானே அங்கே வேற ரூபத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், என்னுடைய ஆத்மா தானே. ஏன்னா amma நமக்குள்ள தானே வாழ்றாங்க. ஸோ அப்போ அந்த உணர்வை வந்து அவங்க உணர முடியுது. இதை நான் உங்களுக்கு இன்னும் எக்ஸாம்பிளோட சொல்கிறேன் பாருங்க. ஒரு தடவை வந்துட்டு நான் வந்து கீழே தடுக்கி விழுந்துட்டேன். அப்போ amma கிட்ட போகிறேன். amma கேட்குறாங்க, கால் வலி எப்படி இருக்கு? ஏன்னா அம்மாவுக்கும் வலிச்சுதுன்றாங்க, எனக்கும் வலிச்சுதுன்றாங்க. அப்போது நம்ம உணர்வோடு தான் அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நான் வேற யாரு யாரோ அப்படின்னு அவங்களுக்கு தோணவே இல்லை. இப்போ இன்னொரு விஷயம் பாருங்க, இந்த உணர்வு எப்படின்றத amma எனக்கு வந்து காட்டியிருந்தாங்க. ஒரு கனவு வருது எனக்கு. அந்த கனவுல வந்துட்டு ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து நான் சொல்றேன் என்ன அப்படின்னா, பரவாயில்லையே உனக்கு நல்ல தன்னடக்கம் வந்துருச்சே, நான் உன்னை பெருமையா பேசும்போது கூட நீ தன்னடக்கத்தோட இருக்கியே அப்படின்னு எனக்கு அந்த பொண்ணு மேல ஒரு காதல் உணர்வு வருது. அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு தெரிஞ்ச பொண்ணு தான். கனவு முடிஞ்ச உடனே தான் தெரியுது அது நான் இல்லை, என் கிருஷ்ணாவோட உணர்வு. என் krishna பேசுறாரு அந்த பொண்ணுக்கிட்ட, அந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் மெசேஜ் கொடுக்குறாரு. இந்த கணவன் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லும்போது அந்த பொண்ணு சொல்றா, நேற்று தான் நான் krishna கிட்ட கேட்டேன், உங்க மூலமா கனவுல சொல்றாங்க. அப்போ எனக்கு நானுன்னு தோணுச்சு. ஆக்சுவலி அது நான் இல்லை, எனக்குள்ள இருக்க krishna. அப்பதான் தெரிஞ்சது என் உணர்வு தான் கிருஷ்ணாவுடைய உணர்வு, கிருஷ்ணாவுடைய உணர்வு தான் என் உணர்வு. நானுன்ற தன்மை இருக்கும்போது உணர்வுகளோட கலக்க முடியாது, இறைவனுடைய உணர்வோட நம்ம கலக்க முடியாது. நானுன்ற தன்மையை அழிக்கும் போது எல்லாமே நீ தான் நம்ம ஒத்துக்கும் போது தான் ஒத்துக்கும் போது தான் நம்ம வந்து இறைவனை ஆக்கிரமிக்க முடியும் நமக்குள்ள. எப்படி தெரியுமா? இப்போ வந்து நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து ரொம்ப நாளாக சேர்த்து வச்சிருந்தீங்க ஒரு காசை உங்களுக்காக. ஆனால் திடீர்னு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு முடியாத பிரச்சனை, தெரிஞ்சவங்க தான், ரொம்ப நல்லவங்க தான், தெரிஞ்சுதான் கொடுக்குறீங்க, தெரியாமலாம் கொடுத்து மாட்டிக்காதீங்க, ஓகேவா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதை வந்து கொடுத்துட்றீங்க. ஓகே, உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் கிடைக்குது, அப்பா நான் கொடுத்துட்டேன்னு. அந்த நான் கொடுத்தேன்ற விஷயம் இருக்குல்ல, அது சத்தியமாக நீங்கள் கிடையாது. இதுதான் உண்மை. உங்களுக்குள்ள இருக்கிற இறைவன் அந்த காசை அவங்க கிட்ட போய் சேரணும்னு முடிவு பண்ணதுனால நடந்த விஷயம். அப்போ நீங்க ஒத்துக்கணும், ஓ இது நான் இல்லை, கடவுள் ஏதோ பிளான் போட்டு அவர் நடத்தி வச்சிருக்காரு போலன்னு. நம்ம அந்த விஷயத்த ஆச்சரியமா, ஓ கடவுள் நீ இதெல்லாம் பண்ணி இப்படி நீங்களா பண்ணீங்கன்னு ஆச்சரியமா நம்ம பார்க்கணுமே தவிர்த்து நான் தான் செஞ்சேன்னு ஒரு பெருமை நம்மளுக்கு வந்துடவே கூடாது. அப்ப நானுன்ற நான் செஞ்சேன்ற அந்த எண்ணம் துளி வந்தா கூட நம்மளும் இறைவனும் இன்னும் டிஸ்டன்ஸ்ல இருக்கணும்னு அர்த்தமா. ஏன்னா அந்த உணர்வே அவரு நம்ம ஒத்துக்கணுமா, அந்த உணர்வே அவரு, எனக்குள்ள வந்த அந்த கருணையே அவரு, எனக்குள்ள அந்த போட்டி பொறாம அகங்காரம்லாம் வருதுல, இதுதான் நான். நானா என்ன? நான் அப்படின்றது அகங்காரம். அந்த நானுன்ற ஒரு வார்த்தைக்கான மீனிங் என்ன தெரியுமா? அகங்காரம், ஆணவம், பொறாமை, கெட்ட எண்ணம். ஓகே, இந்த மாதிரி அந்த தவறான ஒரு சிந்தனைகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த எண்ணங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த உணர்வுகள்லாம் இருக்கு இல்லையா, இதுதான் நான். அப்போ அந்த நான் அழிச்சிடணும். அப்போ உங்களுக்குள்ள ஒரு கருணை உள்ள வருது அப்படின்னா, அந்த இன்னொருத்தவங்க செய்யணுமேன்னு ஒரு பரிதாபம் வருது அப்படின்னா அது இறைவனோடது. புரியுதுங்களா? செஞ்சுட்டு பெருமைப்பட்டுக்க கூடாது. பெருமைலாம் நானுன்றதுக்கு வந்து சேர்ந்துரும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன விஷயத்துல நுணுக்கம். அதனாலதான் இது வந்து உடனேலாம் வந்துடாது. நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம எது பண்ணாலும் நான் இல்லை நான் இல்லை, அது இறைவன் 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 இறைவனை சொல்லி சொல்லி பழகி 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 ஒரு ஸ்டேஜில் அது நம்மளுக்கு புரிஞ்சிடும். வெட்ட வெளிச்சமாக தெரியும். நம்ம இது நானுன்றது இல்லை, வெட்ட வெளிச்சமாக தெரியும். எப்படின்னா, நான் சத்சங்கம் செஞ்சுட்டு அம்மாவோட ஸ்டேஜ்லேருந்து கீழே இறங்குறேன். எனக்கு ஒரு இருபது பேர் கமெண்ட் சொல்லியிருப்பாங்க. இருபது பேரும் இருபது விதமான கமெண்ட்ஸ் தான் சொன்னாங்களே தவிர்த்து ஒருத்தர் கூட சேமா சொல்லலை. அப்போ எனக்கு தெரிஞ்சிச்சு அந்த இருபதுமே அம்மாவுடைய கமெண்ட்ஸ்ன்ட்டு.
அம்மாவுடைய கமெண்ட்டை தான் அந்த இருபது பேர் மூலமாக மாற்றி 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 மாற்றி, அதாவது ஒவ்வொரு கமெண்ட்டும் இந்த மாதிரிலாம் கமெண்ட் சொல்லுவாங்களான்னு இருந்துச்சு. என்ன தெரியுமா சொன்னாங்க? ஒருத்தவங்க சொல்கிறாங்க, நீ பிரேஸ்லெட் அம்மா உனக்கு போட்டாங்களா, நீ கேட்டது அம்மா கொடுத்துட்டாங்க, நான் வந்து ராதை ஆகணும்னு கேட்டேன், ஸோ அதை கொடுத்துட்டாங்கன்றாங்க. இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க, you rocking the ஸ்டேஜ்னு சொல்கிறாங்க. இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க, இப்படிப்பட்ட நீங்கள் வந்து அம்மாவாகவே இருக்கீங்க போல் இருக்குன்றாங்க. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த ஒரு கமெண்ட் கூட மேட்ச் ஆகலை தெரியுமா, எல்லாமே டிஃப்ரெண்ட்டு. அப்போ எனக்கு தெரிஞ்சிச்சு மனுஷன் சொல்லவே இல்லை, அம்மா ஆக்கிரமிச்சு உள்ள அம்மா தான் பேசுதான்னு என்கிட்ட காட்டிட்டா. ஏன்னா என்னால் அந்த மனுஷங்க சொன்னதை ஏற்றுக்கவே முடியல. எனக்கு பளிச்சுன்னு தெரியுது அந்த இருபது கமெண்ட்ஸும் அம்மா சொன்னதுன்ட்டு. அப்புறம் நான் ஒருத்தவங்க கிட்ட கமெண்ட் எதிர்பார்த்தேன், இன்ன வரைக்கும் அவங்க கிட்ட இருந்து எனக்கு கமெண்ட் வரவே இல்லை. அப்போ எனக்கு தெரிஞ்சிச்சு, நீ எதிர்பார்த்தல அங்க நான் தானே எல்லாருக்குள்ளேயும் சொல்றேன், இப்போ அந்த அவங்கக்குள்ள இருந்து சொல்ல போறது நான் தானே, நீ ஏன் அங்கே எதிர்பார்த்த? அதுக்காகவே அவங்க கிட்ட இருந்து எனக்கு இன்னும் கமெண்ட்டே வரல. நானும் வந்துட்டு அதை அப்படியே ஏற்றுக்கிட்டேன், சரிம்மா நான் பா ஆமா எல்லாமே நீனு தானே நான் பார்க்கணும், நான் எப்படி இவங்க கிட்ட இருந்து கமெண்ட்டை எதிர்பார்த்தேன், நான் எதிர்பார்த்திருக்க கூடாதுல்ல, ஏன்னா அவங்கக்குள்ள இருந்து சொல்ல போறது நீ தானே, கரெக்டா? ஸோ அம்மா என்ன பண்ணா, எனக்கு நிறைய பாடம் நடத்துவாங்க, எல்லாருக்குமே தான். ஸோ நம்ம கேட்குற எல்லாருக்குமே பாடங்கள் இருக்குது. அப்போது அம்மா என்ன பண்ணாங்க, நான் தானே, நீ எங்கே ஆசைப்பட்டல அவங்க கிட்ட இருந்து கமெண்ட் வரணும், அங்கேருந்து உனக்கு கிடைக்கவே கிடைக்காது போடி. அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன், சரிம்மா நீ தான் எல்லாரும் மற்றவங்க மூலமாக சொல்லிட்டு அவங்க கிட்ட இருந்து வந்தானே வரலனால நானும் விட்டுட்டேன். ஸோ அதுதான். அப்போது நம்ம கிட்ட காட்டுறாங்க வெட்ட வெளிச்சமாக, உனக்குள்ளே இருக்கு, உனக்கிட்ட பேசுகிற வார்த்தைகள் கூட நான் விருப்பப்பட்டு தான் அந்த வார்த்தைகள் உங்ககிட்ட வருது. அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ என்னை திட்டினாங்கன்னா என்ன அர்த்தம்? இறைவன் தான் திட்டுறாங்க, உங்கள் கர்மாவை யார் தான் கழிக்கிறது? அப்போ இறைவன் தான் ப பல பேரை பயன்படுத்தி நம்மளை திட்டுறாங்க, அவமானப்படுத்துறாங்க. பரவாயில்ல, சந்தோஷமா ஏற்றுக்காங்க. இறைவனுடைய எல்லாமே இறைவனுடைய விருப்பப்படி நடக்குதுன்னு முடிவெடுத்துட்டோம்னா கவலையே கிடையாது. ஸோ அம்மா இப்போ இந்த இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த இறைவன் மீது அந்த ஏக்கம் இருக்கு இல்லையா, அந்த ஏக்கம் அதிகரிக்கும் போது கூட இருக்கிறவங்க மேலே வெறுப்புணர்வு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு இல்லை, வரும். அம்மா சொல்றாங்க வரும், ஆனால் அதை கடந்து போனால் யாரையும் வெறுக்கக்கூடாது, வெறுக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. இப்போ நான் வந்து கிருஷ்ணாவே கதின்னு வாழ்ந்துட்டு இருக்கேன், எனக்கு கிருஷ்ணா தான் உலகம். அப்போ கிருஷ்ணா ஒரு புனிதமான இறைவன், நான் என்ன செஞ்சாலும் இறைவன் ஏத்துக்கிறாரு. ஆனா என் கூட இருக்கிறவங்க நான் என்ன செஞ்சாலும் ஏத்துக்க மாட்டாங்க, அவங்களுடைய சுயநலம் அப்படியே தலை ஓங்கி நிற்கும். இப்போ நான் எனக்கு ஒரு சமையல் செய்கிறேன், கிருஷ்ணா கூட்டி விடுறேன், சூப்பராக இருக்குன்னு சொல்றாரு. ஆனால் என் ஹஸ்பண்ட் கிட்ட கொடுக்குறேன், என்ன உப்பு இல்லை, நல்லாவே இல்லை போ அப்படின்றாரு. எப்படி இருக்கும் நமக்கு? வெறுப்பு வரும். இதுக்கு தானே இந்த மனுஷன் பக்கத்து இத்தனை நாள் சொல்லியிருப்பாங்க, அப்பெல்லாம் பெரிய வெறுப்பு வந்திருக்காது. ஆனால் இறைவன் மேலே அதிகமான அன்பு வந்தோடனே இறைவன் ரொம்ப நல்லவராயிட்டாரா? அந்த நல்லதை நம்ம நல்லதோட நம்ம கலக்க கலக்க இவங்க இருக்கிற இவங்க பண்ற சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் கூட நம்மளுக்கு பெருசாக தெரியும். சி என்னடா லைஃப்னு தோணும். ஆனால் அம்மா சொல்றாங்க, அதெல்லாம் கடந்து நம்ம வெளியே வரணும், யாரையுமே வெறுக்கக்கூடாது, அறியாமையில பேசுறாங்க அப்படி நினைக்கணும். அப்போ எனக்கு வந்து உள்ளுக்குள்ளேருந்து ஒரு உணர்வு வரும். என் ஹஸ்பண்ட் இப்படி சொல்றாருன்னு வச்சுக்கோமே, எனக்கு உள்ளுக்குள்ளேருந்து ஒரு உணர்வு வரும். என்ன வரும் தெரியுமா?
நான் தான் உனக்கு கமெண்ட் கொடுத்துட்டல, நீ என்ன பக்கத்தில் கமெண்ட் எதிர்பார்க்குற, உன் மேலே தான் தப்புன்னு வரும். நீ ஏன் கமெண்ட் எதிர்பார்த்த? சரி கமெண்ட்டே எதிர்பார்க்கல, அவங்களா உன்னை கூப்பிட்டு திட்டுறாங்கன்னா நான் உனக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டல, அப்போ இன்னொருத்தவங்களுக்கு நீ ஏன் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற? உனக்கு கவலை வருது அப்படின்னா இன்னும் நீ அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன்னு தானே அர்த்தம். இந்த மாதிரி கேள்வியெல்லாம் எனக்குள்ள வரும். இப்போ என் ஹஸ்பண்ட் என்னை திட்டிட்டாருன்னு உட்காந்து அழுதுட்டு இருக்கேன்னு வச்சுப்போமே, krishna வருவார், என்கிட்ட கேட்பார், எனக்கு நல்லா புரியும். அப்போ நீ எனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல, இன்னும் வந்து சுற்றி இருக்கிறவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற. நீ இன்னொருத்தவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனால தான் அவங்க பேசுறது உனக்கு வலிச்சு நீ அழுவ வருது. நீ அவங்கள வந்து சாதாரணமாக ஒரு தேர்ட் பர்சன் மாதிரி நினைச்சிக்கிட்டேன்னு வச்சுக்கோ, ஏன் அந்த அழுக வராதுல்ல. பற்று இல்லாமல் இருக்கணும்னு சொல்ல வேற, அன்பு இருக்கணும். ஐயோ கணவன் மேலே குழந்தைங்க மேலே எல்லார் மேலேயும் அன்பு இருக்கட்டும், பற்று இருக்கக்கூடாதுன்னு சொல்றேன். அவங்க நம்மளை திட்டுறாங்க, நம்மளுக்கு ஹர்ட் ஆகக்கூடாது. நீங்க வளர்த்த பையன் வந்துட்டு நான் இந்த பொண்ணை லவ் பண்றேன், நான் கல்யாணம் பண்ணிட்டு போக போறேன்னா வருத்தமே வரக்கூடாது. அப்படியாப்பா சந்தோஷம், நல்ல பொண்ணாப்பா, நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லணும். அதுதான் பற்று இல்லாம இருக்கிறது. ஐயோ என் புள்ள ஏமாத்திட்டானே அப்படின்னு நினைக்கவே கூடாது. அதுதான் பற்று. அவங்களும் இறைவனுடைய குழந்தைகள், அவ்வளவுதான். ஸோ எல்லாரையுமே, அதாவது கூட இருக்கிறவங்கள ஒரு மாதிரி பார்க்கறது, வெளில இருக்கிறவங்கள ஒரு மாதிரி பார்க்கறது இருக்கக்கூடாது. இப்போ உங்க குழந்தை ஒரு விஷயம் பண்ணிடுச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் வருது, கவலை வருது. பக்கத்து வீட்டு குழந்தை ஒரு விஷயம் பண்ணிடுச்சுன்னா உங்களுக்கு ஒரு ஒரு அட்டாச்மெண்ட் இருக்காது. ஓ அப்படியா, அது ஒரு செய்தியாக தானே இருக்கும். அதே மாதிரி தான் எல்லாரும் மேலேயுமே ஈக்குவலான அன்பு வரத்துக்கு நம்ம கற்றுக்கணும், பழகணும். அது எப்போ வரும் தெரியுமா? இறைவன் தான் உலகம் நம்ம மாறும்போது கூட இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு ரொம்ப நார்மலாக தான் தெரிவாங்க. அப்போ அந்த பற்றே இருக்காது. அந்த பற்று இல்லாத போது வெறுப்பு வர ஆரம்பிக்கும். அப்போ அந்த வெறுப்புக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்கன்னு சொல்றாங்க. அதை கடவுளா பாரு, அது அறியாத ஒரு குழந்தையா பாரு, முடிச்சிருச்சு, அன்பு செலுத்துன்றாங்க. ஆசிரமத்தில் இப்போ ரீசெண்டாக கூட நான் ஒருத்தவங்களோட சத்சங்கம் கேட்டேன். அம்மா நிறைய பேருக்கு இதை தான் சொல்லியிருக்காங்களாம். அம்மா கிட்ட வந்து சொல்றாங்க, அம்மா இவர் என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றாருமா. அம்மா சொல்ற ஒரே அர்த்தம் அன்பு செலுத்தி, சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க. அம்மா கிட்ட வந்து பாருங்க, ஒரு பிரம்மச்சாரி ஆசிரமத்தில் இருக்காங்க. அந்த பிரம்மச்சாரியை இன்னொருத்தவங்களுக்கு பிடிக்கல போல் இருக்கு. அவங்க என்ன பண்றாங்க, நேரா வந்து அம்மா உங்களுக்கு நான் அஞ்சு லட்சம் கொடுக்குறேன், இவரை மட்டும் இந்த இடத்துல இருந்து தூக்கிடுங்கம்மா. அம்மா சிரிச்சாங்களாம். சிரிச்சுட்டு ஹக் பண்ணிட்டு அவங்க அனுப்பிட்டாங்களாம். அப்ப அந்த தூக்கிடுங்கன்னு சொன்னாங்களா ஒரு பிரம்மச்சாரி. அந்த பிரம்மச்சாரி ரொம்ப கவலையோட வந்தாங்களாம். ஏமா என்ன இப்படி சொல்றாங்கன்னு. அதுக்கு அம்மா சொன்னாங்களாம், அன்பு செலுத்து, அன்பு செலுத்து, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொன்னாங்களாம். ஸோ இவரும் வந்துட்டு அமைதியாக இருந்து அவர் என்ன பேசினாலும் கண்டுக்காம அமைதியாகவே இருந்தாராம். ஒரு ஸ்டேஜில் அவருக்கு ஏதோ உடம்பு சரியாத டைமில் வந்து இவர் ஹெல்ப் பண்ணாராம். இந்த சுவாமி வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணி கூட இருந்து பார்த்துக்கும் போது அவர் மாறிட்டாராம். அப்போது அம்மா பாருங்க, நமக்குள்ள அந்த அன்பை தான் வளர்க்க பார்க்குறாங்க. நான் நினச்சிக்கிட்டேன் மனசுல என்ன தெரியுமா, அம்மா நீ தானே ஆள் வச்சு இந்த அஞ்சு லட்சத்தை கொடு, இவனை வெளில தள்ளுன்னு இந்த டயலாகை சொல்ல வச்சதே நீ தானே. அதாவது என்ன சொல்ற, புள்ளைய கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுறது நீ தானே. பாருங்க மணி அடிக்குது இப்போ எனக்கு, நீ தானேம்மா. ஏன்னா பிரம்மச்சாரிகளுக்கு அந்த விஷயத்த சொல்லி கொடுக்கணும் நீங்க விருப்பப்பட்டுட்டீங்க. அப்போ ஒருத்தவங்களை வந்து அடியோடு வெறுத்தா கூட அவன்கிட்ட எப்படி அன்பு காட்டணும் அப்படின்ற விஷயத்த நீங்க சொல்லி கொடுக்குறீங்க இந்த இந்த இது மூலமா. கரெக்டு தானேம்மா அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன். அதான் உண்மை. ஸோ அம்மா சொல்லித்தராங்க, அன்பு காட்டு, இந்த மாதிரி சூழ்நிலையிலும் நீ அன்பு காட்டணும். அன்பு காட்டுறதுன்னு அன்பு காட்டணுன்றது போய் போய் வழிஞ்சு வழிஞ்சு பேசுறது கிடையாது. அதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அமைதியாக இருங்க, அவங்க என்ன சொன்னாலும் வெறுக்காதீங்க, இந்த சூழ்நிலை மாறும் அப்படின்னு பொறுத்து போய் நீங்கள் நிம்மதியாக இருக்கணும், அவ்வளோதான். இப்படி இருந்துட்டீங்கனாலே அன்பு காட்டுறதுக்கு சமம். சரியா? ஸோ amma இந்த சாப்டரில் ரொம்ப அழகாக நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஆன்மீக வாழ்க்கையில் இருக்கும் பொழுது இறைவன் மேலே அதிகமான அன்பு வரும்போது உலக வாழ்க்கை சுத்தமாக பிடிக்காத நிலை வரும். ஆனால் வேற வழியே கிடையாது, நம்ம அதை சிறப்பாக வாழணும். இறைவன் நம்மளுக்குள்ளே இருந்து அந்த விஷயத்தை பண்ணிடுவார். அந்த நம்பிக்கையோட வாழலாம். நம்மளுக்கு குரு இருக்காங்கனால கவலையே இல்லை. நம்ம குரு இருக்கும்போது நம்மளுக்கு என்ன கவலை? அம்மாவே எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க. ஓகே, ஓம் அமிர்தேஸ்வர நம, ஓம் நம சிவாயா.